சமூக நீதி என்பது பொருளாதாரத்தால் தடைபட்டுவிடக் கூடாது என்று அரசால் ஜாதிகளில் ஜாதிகளை சார்ந்தவர்களை அரசுடைய பணிகளிலும் மீதி இருக்கின்ற ஒன்பது பிரிவுகளில் உள்ளவர்களெல்லாம் அரசு பதவியில் அமர வைப்பதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்னுடைய மகன் மரணத்தில் நான் உறுதி எடுத்து அதை நோக்கி பயணம் செய்து சக மனிதனுக்காக வாழ்ந்து என் மனம் என் மகனின் ஆன்மா சாந்தி அடைகின்ற முறையில் அந்த வேலையை அபிவிருத்திவேன் என்பதை அனைவருக்கும் நம்பி பாராட்டி எனக்கு ஆறுதல் சொன்ன அத்தனை நல்ல உள்ளம் கிடைக்கும் இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்து பல்வேறு பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு ஆறுதல் சொல்ல வந்த அனைத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் பதவிகளிலே இருக்கின்ற வெற்றியாளர்களாக பவடி காரணம் இத்தனை மகன்களை நான் பெற்றிருக்கிறேன் அவர்கள் எல்லோரும் வலிமையோடு பிரதானப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு எடுத்து இந்த என் மகனின் இறுதி நாளில் நான் கூடுதலை கொண்டு அந்த பாதையிலே நான் பயணிக்கிறேன் என்பதை மாற்றிடம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து